Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இது பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைந்துள்ள 1 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்குள்ள இருக்குது. இந்த லேண்ட் ஓனருக்கு மொத்தம் 2 ஏக்கர் இருக்குங்க. அதிலிருந்து 1 ஏக்கர் 50 சென்ட் போர் சர்வீஸ் போர் இருக்குங்க. ஃப்ரீ EB service இருக்குது. அதோட நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி ஒரு நேராக வாங்கிக்கலாம். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி இந்த தண்ணீர் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு நீர்த்தேக்க குட்டை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஸ்டோரேஜ் பண்ணி நீட்டாக அதில் தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க. இந்த பச்சை பசேல்னு இருக்குது பார்த்திங்களா, இந்த நிலம் முழுவதும் விற்பனையில் உள்ளது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா ஒரு வயல் அரளிச்செடி பயிர் பண்ணியிருக்காங்க. பூ பழம் எடுத்துகிட்ருக்காங்க. மற்றபடி பட்ரோஸ் செடிகள் இருக்குது. இதில் வாழை மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள் நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா விற்பனையில் உள்ள லேண்டில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 20 தென்னை மரங்கள் வருங்க. மற்றபடி ஒரு வயல் பார்த்திங்கன்னா மஞ்சள் பயிர் போட்டு அது அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. ஒரு சிறிய வயலில் வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. அதனால் மொத்தமாக இப்போ நம்ம சேல்ஸில் கொடுக்க போகிற மொத்த லேண்டு 1.5 ஏக்கராவும் பயிர் இருக்குது. அது மாதிரி அருகில்லாம் குடியிருப்புகள் வீடுகள் இருக்குங்க. அதனால் இந்த தோட்டம் தேவைப்பட்டால் வாங்கிட்டு நம்ம நீட்டாக இதில் ஒரு வீடு கூட கட்டி நீட்டாக குடியிருக்கலாம். ஏன்னா பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் எல்லா தோட்டத்துலேயுமே வீடுகள் இருக்குது. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த மல்லிக்கரை அருகில் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எல்லாருக்கும் 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் இந்த மாதிரி எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு இது. பாருங்கள், உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 50-60 லட்சம் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இடம் நல்லா அமைப்பாக சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணீர் வசதியோடு இருக்குது. மற்றபடி லேண்டும் நல்ல அருமையான காப்பு வசதி பாருங்கள். தென்னை மரங்கள் சூப்பரான காப்பு அருமையாக இருக்குது. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி இடம் பிடிக்குது அப்படின்னா டைரெக்டாக வாங்க. நேரடியாக லேண்ட் ஓனர்கிட்டே இருக்குது. டோக்கன்லேயோ வேறு யாரும் அட்வான்ஸ் கொடுத்து அந்த மாதிரிலாம் இல்லைங்க. டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டே பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணி நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க.
பாருங்கள், சேலம் மாவட்டங்க இந்த இடம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.